கண்டிகை ரைஸ் மில் ரோட்டில் உதயமாகி உள்ளது நெல்லை சன்னகை தொழிலகம். மிக குறைந்த சேதாரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையான தங்கம், வெள்ளி, வைர நகை மற்றும் ராசிக்கல் மோதிரம், காது குத்து நகைகள், படிக மாலை, ருத்ராட்ச மாலை, துளசி மாலை இவைகள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு எட்டு ஒன்று ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
பழமத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காத்தவராயன் ஆலயத்தில் ஆறாம் ஆண்டு பால்குட அபிஷேக விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த பழமத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காத்தவராயன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பால்குட அபிஷேக விழா நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு ஆறாம் ஆண்டு பால்குட அபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த பால்குட அபிஷேக விழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ காத்தவராயன் சுவாமிக்கு விரதம் இருந்த பக்தர்கள் பால்குடம் எடுத்துக்கொண்டு அக்கிராமத்தில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக வந்து ஸ்ரீ காத்தவராயன் சுவாமிக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ காத்தவராயன் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதிக்குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.